இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை மேன்முறையீடுகள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும். தேசிய மட்ட உடற்பயிற்சி போட்டியில் சாதனை படைத்த ஊர்காவற்துறை புனித அந்தோனியார் கல்லூரி. போராட்டத்தை தொடர்ந்து நேபாளத்தில் சமூக ஊடக தடை நீக்கம். பதினேழாவது ஆசிய கிண்ணத் தொடர் இன்று ஆரம்பம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய மேன்முறையீடுகளை இன்று முதல் முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை ஆன்லைன் ஊடாக விடைத்தாள் மதிப்பீடு தொடர்பான மேன்முறையீட்டை முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்தி பயிலும் பாடசாலையின் அதிபரினால் பாடசாலைக்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி பரீட்சைகள் திணைக்களத்தின் இணையதளத்தில் ஸ்கூல் லொகினில் உள்நுழைந்து மேன்முறையீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியில் பழைய பாடசாலை ஒன்று அமைந்துள்ள காணியில் புதைக்கப்பட்டிருந்த கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. ஆயுதங்கள் இருப்பதாக பொலனறுவை ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய நீதிமன்ற உத்தரவை பெற்று போலீசார், விசேட அதிரடிப்படையினர், ராணுவ புலனாய்வு பிரிவினர் இணைந்து இன்று காலை முன்னெடுத்த அகழ்வு பணியின் போது புதைக்கப்பட்டிருந்த நிலையில் அடைக்கப்பட்ட வாளியொன்றினுள் இருந்து நான்கு கைக்குண்டுகள் மீட்கப்பட்டுள்ளன. இலங்கையில் தேடப்படும் பாதாள உலக குழுவை கைது செய்வதை காட்டும் வீடியோ காட்சிகளை இந்தோனேசிய போலீசார் வெளியிட்டுள்ளனர்.
We're gonna check the I D, everyone here. Okay?
அகில இலங்கை பாடசாலைகளுக்கு இடையிலான தேசிய மட்ட உடற்பயிற்சி போட்டியில் ஆண்கள் பிரிவில் ஊர்காவற்துறை புனித அந்தோனியார் கல்லூரி மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளது. ஊர்காவற்துறை புனித அந்தோனியார் கல்லூரி தேசிய மட்ட உடற்பயிற்சி போட்டி ஆண்கள் பிரிவு இதுவரை பங்கேற்ற போட்டிகளில் ஐந்து தங்கப்பதக்கம், ஐந்து வெள்ளிப்பதக்கம், நான்கு வெண்கலப் பதக்கங்களை சுவீகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் விதிக்கப்பட்ட இந்த சமூக ஊடக தடையை அரசாங்கம் நீக்கியுள்ளதாக அமைச்சரவை செய்தி தொடர்பாளரும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சருமான பிரித்வி சுபா குருங் இன்று காலை தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை தொடர்ந்து நேபாளத்தில் இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் காத்மண்டுவில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது நேபாள பாதுகாப்பு படையினருடனான மோதல்களில் குறைந்தது பத்தொன்பது பேர் வரை உயிரிழந்துள்ளதுடன் நூறிற்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இதனை அடுத்து இருபத்தாறு சமூக ஊடகங்களுக்கான தடை நீக்கப்பட்டுள்ளது.
மெக்சிகோவில் இரட்டை அடுக்கு பயணிகள் பஸ் மீது சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளானதில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் அறுபத்தொரு பேர் காயமடைந்தனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெக்சிகோ மாநிலத்தில் உள்ள அட்லகோ முல்கோ நகரிலேயே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பஸ்ஸின் சாரதி ரயில் கடவையில் முந்திச் செல்ல முற்பட்ட போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் ஏழு பெண்கள், மூன்று ஆண்கள் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினேழாவது ஆசிய கிண்ணத்தொடர் இன்று ஆரம்பமாகின்றது. செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறும் இந்த தொடரில் எட்டு அணிகள் ஆசிய கிண்ணத்திற்காக போட்டியிடவுள்ளன. தொடரின் ஆரம்ப ஆட்டத்தில் ஆப்கானிஸ்தான் அணி ஹாங்காங் அணியை எதிர்கொள்கிறது. திட்டமிடப்பட்டுள்ள பத்தொன்பது போட்டிகளில் இறுதிப் போட்டி உட்பட பதினோரு போட்டிகள் துபாயில் நடைபெறவுள்ளதுடன் எஞ்சிய எட்டு போட்டிகள் அபுதாபியில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணி எதிர்வரும் சனிக்கிழமை பங்களாதேஷ் அணிக்கு எதிராக போட்டியை ஆரம்பிக்க உள்ளது. நடப்பு சாம்பியனான இந்தியா எட்டு கிண்ணங்களை ஆசிய கிண்ண வரலாற்றில் பெற்றுள்ள அணியாகும். இலங்கை ஆறு தடவைகளும் பாகிஸ்தான் இரண்டு தடவைகளும் கிண்ணம் வென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.